ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். நானும் உகனும் மறுபடி சேர்ந்து விட்டோம். இது ஈவினிங் vlog இருக்க போகிறது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு கஞ்சி. என்ன கஞ்சி? பயிர் கஞ்சி. நான் வந்து சிறுபயிர் போட்டு கஞ்சி வச்சேன்னா அந்த கஞ்சியே இன்னைக்கு ஈவினிங்க்கும் நமக்கு வந்து ஸ்நாக்ஸு இல்லைன்னா ஏதாவது கொடுப்பாங்களா டிஃபன் ஐட்டங்கள். சரி, கஞ்சி வந்து தேங்காய் துருவி போட்டு கஞ்சியாட்டு குடிச்சா ஈவினிங்கும் குடிச்சிட்டு நைட்டுக்கு என்ன சமாளிச்சிடலான்னு ஒரு பிளான்ல இருக்கு. எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இதுதான் ஒவ்வொருத்தரா ஃப்ரெஷ் ஆகுவாங்க, குளிக்கணும், எடுக்கணும், மேல் கழுவுறவங்க மேல் கழுவுவாங்க, அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. இனி வந்து உகன் வந்து ஒரு 6 மணி வரை நம்ம வீட்டில் தான் இருப்பான். இப்போ 5 o'clock ஆகுது. 6 மணி வரை நம்ம வீட்டில் இருப்பான். நல்லா என்ஜாய் பண்ண போகிறான் அக்கா அண்ணன் கூட. அடுத்து அடுத்துன எல்லாருக்கும் என்ன இருக்கு? ஹாய் சொல்லுங்க.
Hi.
Hi, see you. சரி, நான் நம்ம வீட்டில் ஒரு துளசி செடி நின்னுதான். அந்த துளசி வந்து மழை பெய்யப்போ சூப்பராக நமக்கு வந்து இலைகள்லாம் விட்டுருக்குது. ஐயோ விடு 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 விடு. நம்ம இப்போ இங்கே துணியெல்லாம் காய போட்டிருக்குதா, இதெல்லாம் கிராஸ் பண்ணி நம்ம செடியை பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம செடி. இல்லை உகன், இது வந்து செடி காணிக்குமா வெளியே என்ன?
நீங்க எங்க இருக்கீங்க? இல்ல சும்மாதான்.
இது வந்து நம்ம மிளகு செடி. இந்த செடி நல்லா மழை பெய்ததுல டக்கு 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 டக்குன்னு வளர்ந்துட்டே வந்தது. ஆனா வந்து காய்க்கல, ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது. அக்கா அங்க அங்க நிக்கிறா. அப்போ சங்கடமா இருந்தா இப்போ மிளகுல வந்து ஒரு பூ பூத்துருக்கு. அது வந்து நல்லா ஹாப்பி ஆயிட்டு. அப்படின்னு உகன், எனக்கு வந்து உகனுக்கு பேரே எப்பமா ஆலன் ஆலன்னு வரும். அதுக்கப்புறமா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாறு உகன். இங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஒரு லெமன் செடி. இந்த லெமன் செடி வந்து இது வளர்றதுக்கு வேண்டி போட்டது கிடையாது. முந்தி பழைய வீட்டில் இருக்கப்ப நம்ம வந்து லெமன் அந்த மாதிரி ஏதாவது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சும்மா வேஸ்ட்ல கொண்டு போடுவோம், எங்கள் மூட்டில் கொண்டு போடுவோம். அந்த மாதிரி வந்ததுதான் இங்கே வா இங்கே வா. அந்த மாதிரி வந்ததெல்லாம் இந்த லெமன் வந்து சூப்பராக வந்துட்டு அது காய்க்கோ என்னமோ தெரியலை. என்னன்னா நமக்கு சட்டியில தான் வச்சுருக்கோம், செடி தொட்டியில் வச்சுருக்கோம். அது எப்படின்னு தெரியல. ஒரு வேஸ்ட்டு செடி வேற நிற்குது. இதுதான் நல்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு செடி வைக்க முடியல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து துளசி. இந்த துளசி வந்து குருவி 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 அப்படியே இருந்தது. அது வந்து இப்போ பரவாயில்ல, சூப்பராக தளிர்லாம் விட்டு நல்ல புஷு புஷ்னு அழகாக வளர்ந்து வருது. இங்கே இதுதான் நம்ம வேஸ்ட் பக்கெட்டு. அந்த வேஸ்ட் பக்கெட்டில் வந்து தண்ணி குடித்த பாட்டில், பிளாஸ்டிக் ஐட்டங்கள் அந்த மாதிரி எல்லாமே நம்ம போடுவோம். வா உகன் வா இங்கே வா. அதுக்கப்புறமா இங்கே வந்து வத்தல் இருக்குல்ல, வத்தல் செடி, வத்தலில் உள்ள வத்தல் காய வச்சேன், அதில் உள்ள சீடு இருக்கலாம், அதை எடுத்து இதுக்குள்ளே போட்டேன்னா சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. என்ன செய்யா? அது வாட்டர், ஆய் ஆய் வாட்டர் வா, ஆய் வாட்டர் வா வா, நம்ம அங்கே போமா. ம் வா. இது ஆய் வாட்டர் ஆய் வாட்டர் ஆய் வாட்டர்.
டாம் டாம் டாம். யார் வந்திருக்கா? இங்க ஒரு கேட்டு. அப்புறமா மேலே போர்ஷனில் உள்ளவங்க ஏசி வச்சுருக்காங்களா, அந்த ஏசியில் உள்ள வாட்டர் எல்லாம் நமக்கு கீழே டங்கு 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 டங்குன்னு இங்கே வந்து பாஞ்சி இங்கெல்லாம் எப்பவுமே நனவாக கிடக்கும் ஏசி தண்ணி. ஓகே, அதனால இதை ஒன்றும் செய்ய முடியாது இல்லை உகன். இதுதான் ஃப்ரெண்டு. இந்த போர்ஷன் வந்து இருக்கையினால நமக்கு தேங்காய் பொதிக்க, கொடை வைக்க, இல்லை வந்து விளையாடுறதுக்கு எல்லாம் ஓகே ஆகும். அடுத்து என்னடா, இப்போ நம்ம அப்படியே சுற்றி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம வீடு.
நீ தெரியாதம்மா.
இனி அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. இவ்வளோ தான் நம்ம வீட்டு சுத்தோட்டம். இல்லை இல்லை, சுற்றுப்புறம் நமக்கு இவ்வளோ தான். சரி, இன்னைக்கு வந்து ஆல்ரெடி சொன்னே போல சமையல்லாம் எதுவுமே இல்லை, அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம்லலாம் ஈவினிங் ஏதாவது சமையல் செய்துகிட்டே இருப்பேன். அதனால இந்த டைமில் ஒன்றும் செய்யலை. அது கழிஞ்சிட்டு ஒரு காமெடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரெஷ் இருக்கலாம், ப்ரெஷ் எல்லாம் இதில் ஒரு இதில் தான் போட்டு வைப்போம். ஒரு பக்கெட் போல் ஒன்று இருக்குது, ஒரு சும்மா ஒரு மக்கு போல், அதில் போட்டு வைப்போம். நேற்றுக்கு என்ன நடந்தது அப்படின்னா காணிக்கிறேன். நேற்றுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, காலையில் பல் தேய்க்கிறதுக்கு வேண்டி வரப்ப அந்த மகுக்குள்ளாடியே இந்த மாமா எர்த்து இருக்குல்ல, ஃபேஸ் வாஷாக இருந்தது, இந்த கோல்கேட்டாக இருந்தது. நான் என்ன செய்தேன், டக்குனி வந்து
மாமா அங்க என்ன வீடியோல பண்ணிட்டு இருக்கா?
யாரு இருக்கட்டு சாரல.
ஃபர்ஸ்ட் சவுண்டு.
நான் என்ன செய்தேன், பேஸ்ட்டு தானே மாமா எர்த்தை எடுத்து பேஸ்ட் ப்ரஷ்ல வந்து பேஸ்ட் வச்சு தேய்க்க தொடங்கியாச்சு. தேய்ச்சா அது வந்து ஒரு மாதிரி இனிக்குது. எனக்கு டக்குன்னு மனசிலாயிட்டு. நான் ஏற்கனவே இதில் மகில வந்து ப்ரஷ்ஷும் இந்த ஃபேஸ் வாஷுமே இருக்கப்பே நினைப்பேன், யாரோ ஒரு நாள் மாட்ட போகிறாங்க அப்படின்னு நினைப்பேன். அது இன்னைக்கு வந்து கரெக்டாக நானே மாட்டிக்கிட்டேன். ப்ரஷ்ஷில் பேஸ்ட் வச்சு தேய்ச்சா அது ஒரு மாதிரி இனிப்பு சுவை போல இருக்குது. என்னடா அப்படின்னு நினச்சி படபடா துப்பிக்கிட்டு இதை எடுத்து பார்த்தா மாமா எர்த்துன்னு எப்பவுமே மனசிலாயிட்டு. அப்போ நினச்சிக்கிட்டேன் யாராவது ஒருத்தவங்க மாட்டுவாங்கன்னு நினச்சா இன்னைக்கு நம்மளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னுக்கிட்டு. இங்கே இவருங்க பெரிய எடுத்துட்டியும் தோம் எடுக்கக்கூடாது, கழுகணும் எல்லாம் நடந்தது. சரி, ஓகே, நம்ம வந்து அடுத்த வேலை என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். பாய் பாய் சொல்லு, அங்க அங்க சொல்லு.
பாய்.
Bye bye, see you see you சொல்லு. கழுவுணுமா? அச்சு அச்சு இதை கழுவி கொடுத்தே, கழுவி கொடுத்தே, கை கழுவி கொடுத்தே.
நீங்க இப்ப பேசுனா நீங்க கேட்காதே.
ம் கை கை கழுவிக்கோ. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு இந்த vlog வந்து சிம்பிளாக இருக்கட்டும். இது வந்து துணியெல்லாம் காய போட்டிருக்கேன்னா இது எல்லாமே நம்ம கல்ல எல்லாமே காய போட்டு எடுத்து உள்ளாடி மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலைகள் முடிஞ்சிடும். உள்ளாடி வந்து வீடியோ எப்போ எடுக்க முடியாது. என்னென்னா பிள்ளைங்களுக்கு சாய்ஸ் தான் இது. அவங்களுக்கு வந்து வந்த உடனே வீடியோ நம்ம வந்து கம்ப்யூட்டரில், நம்ம வந்து டிவியில் வந்து ஒரு சின்ன ரிப்பேர் ஆகி போச்சு, சவுண்டு வராது. அதனால கம்ப்யூட்டரில் வந்து அஸ்வின் இருக்கிறாரு. அதனால அவன் முடிச்சாதான் நமக்கு வந்து வீடியோ எடுக்கவோ வேறு ஏதாவது வேலைகள் செய்ய முடியும். இனி 6 o'clock வரை அவன் பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து வீடியோ எடுக்கலாம் கொஞ்சம். அதுக்கப்புறம் பிள்ளைகளாம் 6:30 ஆயிட்டுனா ஃபுல்லாக படிப்பு தான். சரி, ஓகே, இன்னைக்கு வந்து சிம்பிளான ஒரு விறுவிறுப்பான நினைக்க முடியாத ஒரு சின்ன ஒரு vlog அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, ஓகே, பாய். முடிஞ்சா? எல்லாருக்கும் பாய் சொல்லிடுறோமா? என்ன இருக்க? பாய். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பாத்திரங்கள் எல்லாம் இதில் தான் கழுகி கழுகி வைப்பேன். கழுகி கழுகி சட்டிப்பானை, ஃப்ளாஸ்க்கு, பாட்டில் எல்லாம் கழுகி கழுகி இதெல்லாம் வச்சாச்சு. சரி, ஓகே, பாய்.
ரிப்போர்ட் தானே.
நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா, ஃபெமி வந்து டியூஷன் போகிறா. அவளை பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துடுவேன். பஸ்ஸில் போயிட்டு போர்ட்ஸில் வரச்சில் கூப்பிட போகணும்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே, அதாவது வீட்டு பக்கத்துலேயே ரோடு. அதனால வந்து நமக்கு பஸ் எல்லாம் வர்றதுக்கு, பஸ் ஏறது போகிறதுக்கு எல்லாமே ஈஸி தான். ரெண்டு வீடு தாண்டினா நமக்கு வந்து ரோடு. அதனால வந்து போகும்போது பஸ்ஸில் போயிடுவா, வரும்போது நான் போய் கூப்பிட போயிடுவேன். என்ன அப்படின்னா வரும்போது அந்த டைமில் வந்து பஸ் இல்லை, அதனால நம்ம டக்குன்னு போய் கூட்டிட்டு ஓடி வந்துடுவேன். அப்படியே வீட்டுக்கு வந்தால் இங்கே ஒரே வீடியோஸ் தான், எல்லாம் வந்து அடிபிடி அந்த மாதிரி தான். எல்லாம் வந்து சும்மா டாம் அண்ட் ஜெரி போல் உள்ளது, அதை தான் வச்சு பார்த்துட்டே இருப்பான். அந்த மாதிரி வேலைகள் தான் நடக்கு. 6 மணி ஆயிடுச்சுன்னா அதுவும் வந்து ஃபினிஷ் ஆயிரும். இனி வந்து நம்ம வந்து படிச்சிட வேண்டியதான், படிக்க வச்சிட வேண்டியதான். மணி 9, சாரி 6:10 ஆகுது. Okay friends, bye.